இனிய காலை வணக்கம். இயற்கையுடன் ஒரு உலா, naturelovers, இயற்கை அழகு. காலை சூரியன் உதிக்கின்றது. அந்த அழகில் அழகிய செடிகள், அழகிய கொடிகள், வானுயர்ந்த மரங்கள், வானத்தில் திட்டு திட்டுகளாக மேகக்கூட்டங்கள். அருமையான பின்னணியில் இந்த வீடியோ எடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் அழகான காட்சிகளை பாருங்கள். தோட்டம், சிறு செடிகள், குறும் செடிகள், மரங்கள், மூலிகை செடிகள் காற்றில் அசைகிறது. பெரு மரங்கள் நிழலை தருகின்றன. மிகவும் அருமையான இந்த காட்சிகளை பாருங்கள். இயற்கைக்கு நிகர் எதுவும் இல்லை. இயற்கையுடன் ஒன்றி வாழ வேண்டும். இயற்கை நமக்கு அளித்துள்ள பெரும் செல்வம். இயற்கையை போற்று, இயற்கையை வணங்கு. இயற்கையே நமக்கு துணை. Naturebeauty, beautiful garden, beautiful flowers, rising sun. இந்த காட்சிகளை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அட் தமிழ் வீடு தம்பி. வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக்ஸ் கொடுங்கள். நன்றி. Beautiful garden, naturelovers, subscribe செய்யுங்கள். அட் தமிழ் வீடு தம்பி.